விக்டிம் பிளேம் டெக்னிக்கை கையில எடுத்த உடன்பிறப்புகள் அவங்களோட சேர்ந்த முக்கியமான புள்ளிகள். நீங்க அரசியல் பணி மக்கள் பணிக்காக வந்தீங்களா, இல்ல ஒரு கட்சியை தாழ்த்தி பேசினா மட்டும் போதுன்ற மாதிரி இன்னொரு கட்சிக்கு கைக்கூலியா வேலை செய்யறதுக்கு உள்ள வந்தீங்களா?
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
அது எப்படி உங்களை பத்தி கேள்வி கேட்கிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அந்த நேரத்துல மட்டும் இந்த பர்ஃபார்மன்ஸா இருக்கட்டும், ஆஸ்கர் அவார்டு ஆக்டிங்கா இருக்கட்டும், இது எதுவுமே இல்லாம நாங்க எங்க வேலையை பாக்குறோம் அப்படின்னு சொல்லி செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த விஷயம்லாம் உங்களால எப்படி முடியுது?
படிச்சு படிச்சு சொன்னாங்க, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
உன்ன மாதிரி ஒரு நடிகரை பார்த்ததே இல்லடா.
இந்த மாதிரி பல கேள்விகள் தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒரு ஒரு மக்களினுடைய மனதிலும் ஓடிட்டு தான் இருக்கு. ஸோ மக்களோட மனதின் குரலா நிறைய கேள்விகளை கேட்டு பதில்களை எதிர்பார்த்து நான் இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். மக்களோட கேள்விகள் என்னவா இருக்கு அப்படிங்கிறத விலாவரியா இந்த வீடியோல நம்ம பாத்திரலாம். வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? தமிழகத்துல கடந்த 4 நாட்களுக்கு மேலாக ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் கோவையில் நடந்த பாலியல் வன்கொடுமை வழக்கு அப்படிங்கிறது தான். அந்த மாணவி இப்ப வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் வெளிவந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த 3 பேர் இருக்காங்க இல்லையா, அந்த 3 பேரும் வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. முக்கியமா வந்து 20, 19, அப்புறம் இன்னொருத்தருக்கு வந்து ஒரு 29, 30 வயது இந்த மாதிரி தான் இருக்கும். அதுல 2 பேர் வந்து சகோதரர்கள். கிட்டத்தட்ட 10-15 வருஷமா அவங்க வந்து கோவையில தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. காவல்துறைக்கு வந்து ஏன் அந்த சுட்டு பிடிச்ச 3 பேரோட போட்டோவை நீங்க வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல இவங்க தான் ஆக்சுவல் குற்றவாளியா அப்படிங்கிறது தெரியல. ஸோ தெரிய வரும்போது கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஓப்பன் ஸ்பேஸ் அப்படின்னு பாக்குறப்போ அந்த செல்போன் நம்பர்ஸ் இவங்களுக்கு தான் ஆக்டிவா இருந்தது, அதனாலதான் இவங்களை பிடிச்சோம் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலும் இருக்குன்னு சொல்லப்படுது. ஆனா ஆக்சுவலா எல்லாரும் பேச வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, 11 மணி அளவுல ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி கார்ல வந்து ஒரு பையனும் பொண்ணும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்போ திடீர்னு 3 பேரு கையில அருவாளோட வந்திருக்காங்க. அதாவது சொசைட்டிக்குள்ள அருவாளோட சுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப காமனான ஒரு விஷயமா ஆயிடுச்சு இல்லையா? அதை வந்து இங்க யாருமே கொஸ்டின் பண்ண கிடையாது. 11 மணிக்கு அந்த பையனும் பொண்ணும் எதுக்கு அந்த இடத்துக்கு போனாங்க அப்படிங்கறத ஒரு பெரிய கேள்வியா வச்சு அந்த பொண்ணை என்னென்ன மாதிரியான பிளேம் பண்ணலாம் அப்படிங்கறதுலதான் இப்ப நிறைய பேர் கான்சென்ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பொதுவாகவே ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ப்ராப்ளம் பூதாகரமா வெடிக்கும் போது இந்த பாதிக்கப்பட்டவங்க மேல குறை சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஈஸியா எஸ்கேப் ஆயிடலாம். ஏன்னா அவங்க வந்து பதில் சொல்ல முடியாத இடத்துல, பாதிக்கப்பட்ட இடத்துல இருக்காங்கன்றப்போ நம்மளை எதிர்த்து சண்டை போடுற தெம்பெல்லாம் அவங்க கிட்ட இருக்காது. ஸோ அவங்கள நம்ம குறை சொல்ல ஆரம்பிச்சோம்னா நம்மள யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சீப்பஸ்ட் மென்டாலிட்டி அப்படின்றத பார்த்தோம்னா பலருக்கும் இருக்கு. பொதுவாகவே மனித குணங்கள்லயே இது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த குணத்தை தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக பயன்படுத்திக்கிறாங்களோ அப்படிங்கிறது தான் இங்க ஒரு பெரிய டவுட்டா இருக்கு. முதல் விஷயம், அந்த ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு அப்படிங்கிறது ரெஸ்ட்ரிக்டட் ஏரியா கிடையாது. அங்க வந்து ஸ்ட்ரீட் லைட்ஸ் இல்ல, பெரும்பாலான மக்கள் நடமாட்டம் அந்த இடத்துல கிடையாது. அதுதான் வந்து முக்கியமான விஷயமா இருக்கே தவிர அந்த இடத்துக்கு ஆட்கள் போகவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான்னு கேட்டா கிடையாது. யார் வேணாலும் போலாம் வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இவங்க ரெண்டு பேரும் போய் உட்கார்ந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறப்போ எதுக்காக இவங்க போனாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கேள்விதான் கேட்கப்பட்டிருக்கு. முக்கியமா பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடுல ஒரு மதுபான கூடம் இயங்கிக்கிட்டு இருந்திருக்கு. அதை ஏன் காவல்துறையினர் இவ்வளவு நாளா கண்டுக்காம இருந்தாங்க? இவ்வளவு நாட்களா ஏன் யாருமே கேள்வி கேட்கல? இப்போதான் வந்து நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சகோதரர்கள் அதை வந்து கேள்வி கேட்டு அந்த மதுபானங்களை உடைக்கிறதை நம்ம பார்த்தோம். சோ இவ்வளவு நாட்கள் ஏன் அதை பத்தி யாரும் பேசல? கேள்வி வரவே இல்லை இல்லையா? ஏன்னா நம்மளுடைய குறிக்கோள் எல்லாம் அந்த பொண்ணையும் அந்த பையனையும் டார்கெட் பண்ணா போதும். அந்த பையனுக்கு வந்து ஒரு 25 வயசு அப்படின்னு சொல்லப்படுது, இந்த பொண்ணுக்கு வந்து 19ல இருந்து 21க்குள்ள இருக்கலாம். சோ இவங்க வந்து மேஜர் வயதளவுல பார்த்தோம் அப்படின்னா அவங்க எங்க போகலாம் வரலாம் அப்படின்றதுக்கான முழு சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த இடத்துக்கு நீ போயிருக்க கூடாது, இந்த இடத்துக்கு நீ இப்படி பண்ணிருக்க கூடாது, நீ ஏன் அங்க போய் பேசுன, நீ வீட்டுக்கு கூப்பிட்டு பேசலாம்ல அப்படின்னு அந்த பெண்ணை நோக்கி தான் எல்லா கேள்விகளும் வைக்கப்படுதே தவிர ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியில எப்படி மதுபான கூடம் வந்தது? 3 பேர் உட்கார்ந்து மது அருந்திக்கிட்டு இருக்காங்கன்னா எதுக்கு தேவையே இல்லாம அவங்க கையில அருவாள் இருந்தது? அருவாளை சாதாரணமா வச்சுக்கிட்டு சுத்துற அளவுக்கான சுதந்திரம் எப்படி கொடுக்கப்பட்டுச்சு? இதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா அதுல 2 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க மேல வந்து ஏற்கனவே ஏகப்பட்ட திருட்டு வழக்குகள் எல்லாம் இருக்கு. இப்பயுமே வந்து காவல் நிலையத்துக்கு போய் அவங்க அந்த சைன் போட்டுட்டு வர வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிபந்தனை ஜாமீன் அந்த மாதிரி வந்திருப்பாங்க போல இருக்கு. காவல் நிலையத்துக்கு போய் அவங்க சைன் போட்டுட்டு வரணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இதுலதான் இருக்காங்கன்றப்போ
சதீஷ் அலைஸ் கருப்புசாமி வயசு 30, குணா அலைஸ் தவசி வயசு 20, கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் வயசு 21.
இவங்களுக்கு எப்படி பழக்கம் ஏற்படுது சார்?
இதில் வந்து சதீஷ் அலைஸ் கருப்பசாமி அண்ட் கார்த்தி அலைஸ் காளீஸ்வரன் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்க. அந்த அவங்களோட டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் இந்த குணா அலைஸ் தவசி. வீட்டில் வந்து சாவி வந்து போட்டே இருந்த ஒரு டூ வீலரை எடுத்துகிட்டு வந்து அதை வந்து தெஃப்ட் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக கோயில் பாலத்துலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. ஸோ அந்த தெஃப்ட் வெஹிக்கிளில் தான் வந்திருக்காங்க. வந்தப்போ அவங்கள்ட்ட இந்த அருவாள் வந்து வச்சுருந்துருக்காங்க.
குற்றவாளிகள் இவ்வளவு சுதந்திரமா சொசைட்டில நடமாடலாம். ஆனா ஒரு பையனோ ஒரு பெண்ணோ ஒரு குழந்தையோ வயதான மூதாட்டியோ யாராக இருந்தாலும் நீங்க வந்து வெளியே வரக்கூடாது. 6 மணிக்கு மேல வெளியே வராதீங்க, 8 மணிக்கு மேல அங்க போகாதீங்க, 11 மணிக்கு மேல இதை பண்ணாதீங்க அப்படின்னா என்னங்க சார் உங்க சொசைட்டி, என்னங்க சார் உங்க நியாயம்ன்றதுதான் இப்ப எல்லாருடைய ஒரு பெரிய கேள்வியாவும் இருக்கு. அதுவும் முக்கியமான பொறுப்புகள்ல இருக்கக்கூடிய ஒரு சிலர் பொறுப்பா பேசுவாங்கன்னு பார்த்தா என்ன பேசியிருக்காங்கன்னு தெரியுமா? இத கொஞ்சம் பாருங்களேன்.
அப்ப ஆள் அரவம் இல்லாத ஒரு சாலையில் நின்று பேசியிருக்கலாம், ஏர்போர்ட் முன்னாடி பேசிக்கலாம். அப்ப அவனுக்கான வாய்ப்பை இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து வழங்கியிருக்காங்க அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இனி இது எல்லாருக்குமான ஒரு பாடம்.
நீங்க பேசணும் அப்படின்னா சேஃபான இடத்துக்கு போங்க, இல்ல உங்க வீட்டுக்கு வரவையில அவங்க வீட்டுக்கு போங்க, அதான் சரியா இருக்கும். அதை விட்டுட்டு நீ புதருக்குள்ள கொண்டு போய் காரை போட்டு பேசிட்டு இருந்தனா வந்து அவன் பண்ணிட்டான் அப்படிங்கும்போது இது ஒட்டுமொத்தமாக ரெண்டு பேருடைய வாழ்க்கை மட்டும் இல்ல, அந்த கோவை கல்லூரியில் படிக்கக்கூடிய வெளி மாவட்டத்தை வெளி மாநிலத்தை எல்லா மாணவருடைய வாழ்க்கையும் ஒரு பயத்தை உருவாக்கும்.
இந்த வீடியோ பாக்குறப்போ உண்மையாலுமே கோவப்படுறதா இல்ல என்னத்தை சொல்றதுனே தெரியல. அதாவது இந்த மாதிரியான ஒரு தப்பு நடக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாங்களாம். யாராவது சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இது? ஒரு பொண்ணு வந்து இரவு 11 மணியை போல வெளியே போறாங்க அப்படின்னா நீங்க வந்து என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரியா? சொசைட்டில நீங்க யாரை அசிங்கப்படுத்துறீங்க? லிட்ரலி பொண்ணுங்களை அசிங்கப்படுத்துறீங்க. அது எந்த வயதா இருந்தாலும் சரி. தமிழ்நாட்டுலன்னு எடுத்துக்கிட்டோம்னா 70 வயது மூதாட்டிய கூட கற்பழிச்சாங்க அப்படின்ற கேஸை சமீபத்துல நம்ம பார்த்தோம். அப்படிங்கிறப்போ இந்த மாதிரியான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க அப்படின்னு ஒருத்தர், முக்கியமான ஒரு நபர், அதாவது சமூகத்துல எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு நபர் சொல்றாரு அப்படின்னா பொண்ணுங்களை நீங்க என்னத மாதிரி தான் சார் பாக்குறீங்க? எங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ ஒண்ணு வைரல் ஆச்சு. காவல்துறையினர்கிட்ட இந்த பீச் சைடு வந்து சென்னையிலேயே தான் பீச் சைடு லேட் நைட்டு நாய்களுக்கு வந்து சாப்பாடு வைக்க போன ஒரு பெண்மணி கிட்ட என்ன சொல்றாங்க, லேட் நைட்ல நீங்க வந்தீங்கன்னா அப்புறம் அசம்பாவிதம் நடக்க தான் செய்யும்னு காவல்துறையினரே சொன்ன வீடியோ வந்து சோசியல் மீடியா முழுக்க வைரல் ஆச்சு. அதுவும் பெரிய சர்ச்சைக்குள்ளான ஒரு விஷயமா இருந்தது.
12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்கும்.
சூப்பர்.
சரியா? கிளம்புங்க.
என்ன திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்தினா ஹராஸ்மெண்ட் தான் நடக்கும்.
திரும்பி சொல்லுங்க.
12 மணிக்கு இப்படி சுத்துறீங்களா, அதனால தான் ஹராஸ்மெண்ட் நடக்கும்.
சூப்பர்.
ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா பெண்கள் வெளியே வந்தா இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் நடக்கதான் செய்யும் அப்படின்னு ஒரு காவல்துறையினரே சொல்றாருன்னா பெண்கள் பாதுகாப்பு தமிழகத்துல எந்த லட்சணத்துல இருக்கு அப்படின்னு எல்லாரும் கொந்தளிச்சு போயிருந்த டைம்ல இப்போ இந்த இன்சிடென்ட்டுக்கு திரு Sattai duraimurugan அவர்கள் என்ன சொல்றாரு, இந்த மாதிரியான இதுக்கு நீங்களே வந்து ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கீங்க. இந்த வார்த்தை இருக்கிறதுலயே காதெல்லாம் கூசுற மாதிரியான ஒரு வார்த்தையா இருக்கு. பெண்கள் நீங்க ஒரு டைமுக்கு மேல வெளியே போறீங்க, அதுவும் கொஞ்சம் ஒரு 2-3 பேர் இருக்கிற மாதிரி ஆள் நடமாட்டம் ரொம்ப இல்லாத ஒரு இடத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை பெண்களே ஏற்படுத்தி தரீங்க அப்படிங்கிறத குறிக்கிற மாதிரி தான் இவர் பேசியிருக்காரு. எந்த அளவுக்கு வந்து சமூகத்தின் மேல அக்கறை கொண்ட நபர்களா இவங்க இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இதுல இவரு மட்டும் கிடையாது. ஒரு பக்கம் Sattai duraimurugan அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. இது பெரும் சர்ச்சைக்கான ஒரு விஷயமா மாறி இருக்கு. பல யூடியூபர்ஸ் வந்து இதுக்கு கண்டனம் தெரிவிச்சு வீடியோ போட்டுட்டு இருக்காங்க, எப்படி இந்த மாதிரியான ஒரு விமர்சனத்தை நீங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா அந்த வாய்க்கிழிய பேசும் வைஷ்ணவி அவர்கள், அவங்களதான் வந்து மெயினா தேடிக்கிட்டு இருக்கோம். வலைவீசி அக்கா எங்கக்கா போனீங்க, உங்களை தான்க்கா நாங்க தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா திமுகவில் சேர்ந்த போது அவங்க சொன்னது மக்கள் பணி செய்வதற்காக திமுகவில் இணைந்தேன், திராவிட கொள்கைகளை ஏற்று திமுகவில் இணைந்தேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் டயலாக் போட்டிருந்தாங்க. இப்போ நேத்துல இருந்து அவங்களுடைய எக்ஸ் தளத்துல அவங்க போட்டுக்கிட்டு இருக்க பதிவுகளை மட்டும் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மக்களின் குரலாக நிற்கும் திராவிட மாடல் அரசை விமர்சிக்கும் தவெகவின் தற்குறிகள் உண்மையிலேயே மூளையில்லாத முட்டாள்கள். அவங்க வந்து மூளையே இல்லாத முட்டாள்களா? சரி, ஓகே. ரெண்டாவது, இன்னைக்கு வந்து தவெக சார்பில் ஒரு பொதுக்குழு கூட்டம் மகாபலிபுரத்துல நடக்குது அப்படின்னு நமக்கு தெரியும். அதை குறிப்பிடுற வகையில் என்ன போட்டிருக்காங்க, மக்களுக்காக எந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்? இல்லை. மக்களின் நலனிற்காக ஏதாவது நற்பணிகள் செய்து வெற்றி அடைந்தாரா?
பாசிட்டிவா பேசுவாங்கன்னு பார்த்தா தரித்திரம் பிடிச்ச மாதிரி பேசுறாங்க. அதாவது இந்த டைலாக்ஸ் எல்லாம் வந்து நீங்க தவெக சொல்றீங்களா இல்ல உங்களை நீங்களே சொல்லிக்கிறீங்களா அப்படிங்கறத இப்ப எங்களுக்கு பெரிய டவுட்டா இருக்கு. இதெல்லாம் கூட பரவாயில்ல, கடைசியா அவங்க போட்டிருந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா 4வது உலக மனிதநேய மாநாடு 2025 மெல்பர்ன்ல நடந்திருக்கு. அந்த மாநாட்டுல திரு முதல்வர் MK Stalin அவர்கள் இந்த இனாகுரல் அட்ரஸ் கொடுத்திருக்காரு. அந்த வீடியோவை பதிவு பண்ணி ரீபோஸ்ட் பண்ணிருக்கிறாங்க.
அதுவும் உலகம் போற்றும் ஆக்ஸ்போர்டில் தந்தை பெரியார் அவர்களின் உருவப்படம் திறக்கப்பட்டு அவருடைய சிந்தனைகள் குறித்த ஆங்கில நூலும் வெளியிடப்பட்ட அடுத்த சில மாதங்களில் இந்த மாநாடு நடப்பது பெரியார் உலகமயம் ஆகி வருகிறார் என்கிற நம் கருத்துக்கு மேலும் வலு சேர்க்கிறதா இருக்குது.
மனிதநேய மாநாடு, மனிதநேயம்ன்றது இருக்கா முதல்ல தமிழ்நாட்டுல? இங்க என்ன நடந்தாலும் ஒருத்தரை ஒருத்தர் குறை சொல்லிக் கொள்வோமே தவிர அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கான நடவடிக்கை எடுத்து கொடுப்போமான்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கப்போ மனிதநேயம்ங்கிற வார்த்தையை முதல்ல அக்கா பயன்படுத்தலாமா? அதுவே எவ்வளவு பெரிய தப்பு. இது ஒரு பக்கம் இருக்க, அமைச்சர் KN Nehru அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பாஜக வந்து திமுகவை அடிக்க தயாராகி விட்டது, அதில் முதல் பலி நானாதான் இருக்கேன்.
ஆயிட்டு தர்றா.
இதுதான் கடைசி. அடுத்த பஞ்சாயத்துக்கு இனிமே தான் ஆர்டர் கொடுக்கணும்னு.
ஏதோ உடம்பு தேக்கா இருக்க கண்டு ஊரே கூடி குத்துனாலும் ஒரு கூட்டம் ஆகுது.
சோ என்னதான் வந்து பாஜக அடிச்சாலும் அடிக்க அடிக்க பந்து மாதிரி திரும்ப வருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா திமுக சார்பில் Ponmudi அவர்களுக்கு மீண்டும் பதவி பொறுப்பு கொடுக்க போறோம் அப்படின்ற மாதிரி துணை பொதுச் செயலாளர் பதவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் உத்தரவிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாயிருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய துணை முதலமைச்சரான udhayanidhi stalin அவர்கள் ஒரு பதிவை போட்டிருக்காரு. திமுக ஆரம்பிச்சு 75 ஆண்டுகள் முடிஞ்சிருச்சு. ஸோ 75 ஆண்டுகளை தொடர்ந்து நூற்றாண்டை நோக்கி பயணிக்கும் திமுகவை சிறப்பிக்கிற விதமா ஒரு விழா கொண்டாட போறோம். அந்த விழாவினுடைய பெயர் வந்து திமுக 75 அறிவு திருவிழா அப்படிங்கிறது தான். இதுல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா காலத்தின் நிறம் கருப்பு சிவப்பு அப்படிங்கிற ஒரு நூல் வெளியீடும் பண்ண போறாங்க. அதுல வந்து திமுகவினுடைய சாதனைகள், அருமை பெருமைகள் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்ல, இருவண்ண கொடிக்கு வயது 75 அப்படிங்கிற பேர்ல ஒரு 2 நாள் கருத்தரங்கம் மாதிரி நடக்க போகுது அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காங்க. இவங்களாவது ஏதோ ஒண்ணு பேசணுமேன்றதுக்காக அட்லீஸ்ட் நாங்க இருக்கோம்னு காட்டிக்கிறதுக்கு திமுக சார்பில் நடக்கிற விஷயங்களையாவது போடுறாங்க. இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வந்து ஆள் அட்ரஸே காணும், 2 நாளா சோசியல் மீடியா பக்கமே வரல போல இருக்கு. ஏன்னா மற்ற விஷயத்துக்கெல்லாம் கூவு கூவுன்னு கூவுனவங்க இப்ப எங்கப்பா போனீங்கன்னு லென்ஸ் வச்சு தேடுற அளவுக்கு இருக்காங்க. ஸோ ஓவராலா பார்த்தோம் அப்படின்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து இந்த விக்டிம் ஷேம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கையில எடுத்து அந்த பெண் மேல் தான் அனைத்து தவறும், அந்த பெண் போனது அப்படிங்கிறது மத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இன்னொரு பக்கம் வைஷ்ணவி அக்கா வந்து அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்காக ஒரு பதிவை போட்டாங்க. அதுக்கப்புறம் மொத்தமா வழக்கம் போல தவெகவை அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. நீங்க எந்த கட்சியை வேணாலும் அடிச்சுக்கோங்க, அது பிரச்சனையே கிடையாது. இதே நீங்க தான் தாவேக்கால இருந்தப்ப ஒரு பிரச்சனைன்னு வந்தப்போ திமுக அரச குற்றம் சொல்லி போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டு பல விஷயங்கள் முன்னெடுத்து பண்ணீங்க.
நானும் காலேஜ் படிச்சிருக்கேன் தான். இப்படி ஒரு காலேஜ்குள்ளே இந்த மாதிரி அசிங்கம் எல்லாம் நடக்குது. என்னது இது?
ஆளுங்கட்சியோட உதவி இல்லாம அவர், அதாவது ஆளுங்கட்சியோட இருக்கும் அப்படிங்கிற தைரியம் இல்லாம அவர் இதெல்லாம் பண்ணிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நிச்சயமா கிடையாது. அப்ப எல்லாரும் எல்லாத்துக்கும் உடந்தையா தான் இருக்கீங்க. பெண்களை இப்ப எப்ப சேஃப்டியா நாங்க எந்த டைம்னாலும் வெளியில வர்றது, பேச கூட இந்த ஜனநாயக நாட்டுல விட மாட்டேங்கிறீங்க.
அப்படி இருக்கப்போ இப்ப மட்டும் எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறீங்க? இந்த ஒரு டெக்னிக்கை எங்க நீங்க கத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு, பெண்கள் பாதுகாப்பே கேள்விக்குறியா இருக்கு. இதுல இன்னும் கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்களும் கோயம்புத்தூரை சேர்ந்தவர், இந்த பிரச்சனை நடந்ததும் கோயம்புத்தூர்ல தான் அப்படிங்கிறப்போ எப்படிங்க எப்படி எதுவுமே நடக்காத மாதிரி மூஞ்ச வச்சுக்கிறீங்க? சம்பந்தமே இல்லாம எதுக்கு தாவேக்காவை திட்டுறீங்க? அவங்கள திட்டி உங்களுக்கு என்ன 10 பைசா பிரயோஜனமா? ஓ, ஒருவேளை உங்களை அதுக்குதான் உள்ளேயே எடுத்தாங்களோ கட்சிக்குள்ள. சோ கொடுத்த வேலையை கரெக்டா செய்யணுங்கிறதுக்காக எவன் எப்படி போனா நமக்கு என்ன, நமக்கு கொடுத்த டாஸ்க்கு தாவேக்காவை அடிக்கணும், ஏன்னா நம்ம தாவேக்கால இருந்து வந்தோம், அதைய மட்டும் சரியா செஞ்சா போதும்னு எடுத்துக்கிறீங்களோ? இதுல ஏஐ மூலமா நிறைய வீடியோக்கள் தவறா போடுறாங்கன்னு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இவங்களோட பேஜ்லயே தவெகவை பத்தி ஏஐ வீடியோவா கிரியேட் பண்ணி அதை போடுறதா இருக்கட்டும், முக்கியமா இந்த கரூர் ஸ்டாம்பேட்ல இறந்தவங்களுக்காக ஒரு வீடியோ போட்டதா இருக்கட்டும், இருக்கிறதுலயே மகா மட்டமான செயல் அப்படின்னு எல்லாருமே விமர்சனம் பண்ற அளவுக்கு பல விஷயங்களை வைஷ்ணவி அக்கா அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களுடைய செயல்களெல்லாம் பாக்குறப்போ உண்மையா சொல்றதுக்கு இல்ல, நோ கமெண்ட்ஸ், சிம்பிளி வேஸ்ட். உங்களை விமர்சிக்கிறதுக்கு கூட வார்த்தை வர மாட்டேங்குது. எப்பயும் ஒரே நிலைப்பாட்டுல இருக்கணும்னு சொல்ற நீங்க இப்போ பெண்கள் பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் காணாம போயிட்டீங்க, தாவேக்காவை திட்டிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப தாவேக்காவை திட்டி என்ன பிரயோஜனம்? எதுக்கு தேவையே இல்லாம இந்த பிரச்சனைக்கு எதனாவது ஒண்ணு குரல் கொடுப்போம், பெண்கள் பாதுகாப்புக்கு ஏதாவது பண்ணுவோம். அதிமுக சார்பில் பெப்பர் ஸ்ப்ரே கொடுக்குறாங்க, இன்னும் நிறைய விஷயங்கள் பெண்கள் பாதுகாப்பு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு அவங்களே சொல்றாங்க தற்காலிகமா இந்த மாதிரியான சேஃப்டி இதெல்லாம் கொடுக்குறோம், கூடிய விரைவில் இன்னும் நிறைய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் சொல்றாங்க. நீங்க என்ன பண்றீங்க? இந்த மாதிரி பல கேள்விகள் மக்களுடைய மனதுல ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் ஏத்துக்கவே முடியாத ஒரு விஷயம் என்னவா இருக்கு அப்படின்னா, இந்த 3 பேர் மட்டும் கிடையாது, தமிழகத்துல இன்னும் பலர் அவங்க மேல பல கேசுகள் இருக்கு. சமீபத்துல கூட கொளத்தூர்ல முதல்வனுடைய தொகுதியிலேயே வந்து அருவாள் வெட்டு அப்படிங்கிறது நடந்த ஒரு சம்பவத்தையும் நம்ம பார்த்தோம். ஸோ இந்த அருவா பயன்படுத்துறதா இருக்கட்டும், கஞ்சா பழக்கமா இருக்கட்டும், இது எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமா போய்கிட்டு இருக்கு. ஒருத்தங்க மேல 7-8 கேஸ் இருக்கு அப்படின்னா அவங்க ஜாலியா சுதந்திரமா தமிழ்நாட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா பெண்களோ இல்ல சக மனிதர்களோ வந்து நீங்க அங்க போகக்கூடாது, இங்க போகக்கூடாது, சேஃபா இருங்க அப்படின்னு சொல்றதுதான் தமிழ்நாட்டினுடைய நிலைமை. அப்படின்னா மக்களுடைய பாதுகாப்புக்கும் பெண்கள், குழந்தைகள், வயதானவர்களுடைய பாதுகாப்புக்கும் என்னதான் பதில்? இதை நான் மட்டும் கேட்க கிடையாது, அதிமுக சார்பலையா இருக்கட்டும், பாஜக சார்பலையா இருக்கட்டும், ஒவ்வொரு மக்களுடைய கேள்வியாவும் இதுதான் இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம pesu tamizha pesu வெப்சைட் இப்போ ஆக்டிவா இருக்கு. அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல தர, மறக்காம செக் பண்ணி பாருங்க.
டாடா பாய்.
pesu tamizha pesu சேனலுக்கு ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
அரசியல் ஆன்மீகம்னு மட்டும் இல்லாம இப்போ ஹெல்த்லயும் நம்ம வந்தாச்சு.
ஹெல்த் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் ஹெல்த் டிப்ஸுக்கும் ஹெல்த் கேருக்கும்
இல்ல ஹெல்த் பத்தி ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஹெல்த் குரு சேனல் கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
pesu tamizha pesu சேனலுக்கு கொடுக்கக்கூடிய இதே சப்போர்ட்டை ஹெல்த் குரு யூடியூப் சேனலுக்கும் கொடுத்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணும்படி கேட்டுக்கிறோம்.
நம்ம ஹெல்த் குரு சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல தரோம், மறக்காம செக் பண்ணி பாருங்க.